இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் நிலைப்பாடுகளால் மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு இரண்டில் செவ்வாய், நான்கில் கேது, ஏழில் புதன், சூரியன் ஒன்பதில் சுக்கிரன், சனி பத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் குரு என நவகிரகங்களும் இந்த நவம்பர் மாதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகமாற்றங்கள் என்று பார்க்கின்றபோது ஜனவரி ஒன்று முதல் ராசிக்கு ஏழில் புதன் நுழைகிறார். பதினான்காம் தேதி அன்று சூரியன் எட்டில் மறைகிறார். பதினெட்டாம் தேதியிலிருந்து செவ்வாய் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். பத்தொன்பதாம் தேதியிலிருந்து புதன் எட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். இருபத்தெட்டாம் தேதி முதல் சுக்கிரன் பத்தில் நுழைந்து உச்சத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த ஜனவரி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திர சப்தமஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். இந்த மாதிரியான புதன் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு புதிய வேலை கிடைக்கும். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் ஒரு சிலருக்கு திருமண தடைகள், தோஷங்கள், தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. திருமணத்திற்காக காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தருணமென்பது மிகச்சிறப்பான காலமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தின் பத்தொன்பதாம் தேதிக்குள் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். விசா எளிதில் கிடைக்கும். இந்த மாதிரியாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் ஏழில் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் பெருகும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் குருபகவானின் வீடான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் அமர்ந்த வீட்டுக்குரிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு வீண்விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் நீங்கள் நிலம், சொத்து, வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி குடியேறும் ஆசை உங்களுக்கு இந்த தருணத்தில் நிறைவேறும். வீடு கட்டத் தொடங்கி இழுபறியாக முடியாமலிருந்த வீட்டை கட்டி முடிக்க முடியும். உங்கள் பெயருக்கு எழுதப்பட முடியாமலிருந்து கொண்டிருந்த சொத்து இடத்தை உங்கள் பெயரில் எழுதலாம். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஏழில் அமர்ந்தும் அந்த வீட்டுக்குரிய குரு பனிரெண்டில் பயணிப்பதும் சிறப்பு. குரு மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திலிருந்து கொண்டிருக்கின்ற வரையில் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது சுபச்செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுப விசேஷங்கள் செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன.
ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். கோச்சாரத்தில் புதன் பகவானுக்கு எட்டாமிடமென்பது பலமான இடமென்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. என்பது மட்டுமில்லாமல் புதன் உங்களுடைய ராசிநாதன் என்பதால் அவருக்கு வலுவான இடமான எட்டில் இருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் மேன்மைகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏதேனும் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளிருந்தால் அவை சாதகமாகவும் லாபகரமாகவும் முடிவதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். இதுவரையில் வெகுகாலங்களாக தீராத இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தையும் இந்த தருணத்தில் நீங்கள் சிறப்பாக செம்மையாக கனக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் உங்களுடைய ராசிநாதன் எட்டாமிடத்தில் மறைவது என்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் சனியின் வீட்டில் அமர்ந்திருப்பதும் அந்த சனி பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. எனவே புதன் எட்டிலிருக்கும் காலகட்டங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நன்மைகளை வாரி வழங்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக் கருத்தும் இல்லை. உங்களுடைய ராசிநாதன் எட்டில் மறைவதால் ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவற்றிற்கு சென்று பிழைக்க வேண்டுமென்றால் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏற்கனவே வெகு தூரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். எனவே ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு முன்பும் பின்பும் நீங்கள் அந்நிய நாடு சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த ஜனவரி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பான கிரக அமைப்பாகும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வழியில் அதிர்ஷ்டகரமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீரும். என்பது மட்டுமில்லாமல் அவற்றால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும். எனவே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் ஒன்பதாம் அதிபதியான சனி பகவானோடு சேர்க்கை பெற்றிருப்பது மிகச்சிறப்பு. இரண்டு கோணாதிபதிகளும் ஒன்பதாம் இடமான திரிகோணத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு புதிய வேலை கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான நல்லபல திட்டங்களை இந்த காலகட்டத்தில் வழிவகுத்து எதிர்கால முன்னேற்றத்திற்கான அடித்தளமிடுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. எனவே சுக்கிரன் சனி இரண்டு கிரகங்களின் சேர்க்கை ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஏற்படுவது மிகச்சிறப்பு என்று கூற முடியும். இந்த ஜனவரி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான கலஸ்திர சப்தமஸ்தானத்திற்குள் கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் ஜனவரி பதினான்காம் தேதி வரையில் சஞ்சரிக்க இருக்கிறார் என்பது சிறப்புதான்.
இந்த தருணத்தில் நீங்கள் புதிய ஆபரணங்களை எடுக்க முடியும். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்குள் இருக்கும்போது ஒரு சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகள் சற்று விட்டு கொடுத்து செல்லுதல் சிறப்பு. வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகச்சிறப்பு. ஏனெனில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி. அவர் எட்டில் மறையும்போது கவனத்துடன் இருக்க வேண்டுமென்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் ஆடம்பர பொருள்கள் விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அரசு மற்றும் அரசாங்க அதிகாரிகளிடம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அரசாங்கத்தால் உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்களை தற்போது மேற்கொள்வது அவ்வளவு சிறப்பு அல்ல. இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த ஒரு வருட காலங்களாக கேது நான்கில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாயாருக்கு கஷ்டநஷ்டங்கள் இருக்கும். தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல் சிறப்பு. கேது நான்காமிடத்தில் இருக்கின்ற வரையில் வண்டி வாகனங்கள் மாடு ஆடு போன்ற விஷயங்களில் புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மே மாதம் வரையில் சுபச்செலவுகள் இருக்கும். இந்த தருணங்களில் நீங்கள் இடம் வாங்குதல் வீடு கட்டுதல் போன்றவற்றில் முயற்சி செய்தால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு செல்ல சுபச்செலவுகளை மேற்கொள்ளலாம். உங்களுடைய குழந்தைகளின் உத்தியோகம் வேலை வியாபாரம் மற்றும் மேலும் பல முன்னேற்றங்களுக்கு செலவுகளை மேற்கொள்ள முடியும். என்றாலும் குருபகவான் விரயத்தில் இருக்கும்போது உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு பணம் கிடைக்காமல் போகலாம். இந்த தருணத்தில் உங்களுடைய வரட்டு கௌரவத்திற்காக எந்த ஒரு செயலையும் செலவையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதாவது மற்றவர்கள் பங்களா போல் வீடு கட்டுகிறார்கள் கார் வாங்குகிறார்கள் அதுபோல் நாமும் செய்வோமென்ற கௌரவத்திற்காக எதையும் செய்வதை தள்ளி போடுதல் சிறப்பு. ஏனெனில் கௌரவகாரகரான குருபகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். இந்த ஜனவரி மாதம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் எட்டிலிருப்பது சிறப்பு. ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு அதிபதி புதன் சனி வீட்டில் இருந்து கொண்டு சனி வலுவாக இருப்பதால் எதிர்பாராத மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் திடீரதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் என நல்லபல மிகச்சிறப்பான பலன்களை இந்த மாதம் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த ஜனவரி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கொடுமையான பாவி என்றால் அது செவ்வாய்தான். அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தும். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணிப்பார். இந்த தருணங்களில் உங்களுடைய பேச்சு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் செவ்வாய் தனஸ்தானத்திற்குள் இருக்கும்போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணத்தொகை உங்களுக்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் எதிர்பாராத திடீரதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் திடீர் பணவரவுகளும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு.
ஏனெனில் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் வக்ரகதிக்கு திரும்பி உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர இருக்கிறார். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரிக்க இருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு கொடுமையான பாவியென்பதால் ஜென்மராசிக்குள் இருக்கின்றபோது சுமார் மார்ச் மாதம் வரையில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் இருக்கின்றபோது நீங்கள் சற்று அவசரப்படாமலும் முன்கோபப்படாமலும் நன்கு யோசித்தும் நிதானத்துடனும் எல்லா விஷயங்களையும் கையாளுவது சிறப்பு. செவ்வாய் ஜென்மத்திற்குள் இருக்கின்ற வரையில் மின்சாரம் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுமென்றாலும் மின்சாரத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. கூர்மையான உபகரணங்களை பயன்படுத்தும்போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் ஜென்மத்திற்குள் இருக்கும்போது ஒரு சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். ஏனெனில் செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் அதிபதி. இந்த ஜனவரி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்காரகன் மனோகாரகன் என்று கருதக்கூடிய சந்திர பகவான் எட்டில் மறைந்து சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது ஜனவரி ஒன்று இரண்டு ஜனவரி இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது கவனத்தோடு இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக பயணம் செய்தல் சிறப்பு. புதிய முயற்சிகளை தள்ளிப்போடுதல் நல்லது.